அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த பதிவுல தைப்பூச விரதம் எப்படி மேற்கொள்றது, நாற்பத்தெட்டு நாள் இருபத்தோரு நாள் விரதம் கடைபிடிக்க முடியாதவங்க வரக்கூடிய தினத்துல எத்தனை நாட்களுக்கு விரதம் இருக்கலாம், அந்த நாள்ல விரதம் இருக்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்களையும் மற்றும் தைப்பூச தினத்துக்கான சிறப்புகளையும் நம்ம பார்க்க போறோம். தமிழ் கடவுளான முருகப்பெருமான் இன்னைக்கு பல பேருக்கும் இஷ்ட தெய்வமா விளங்கிட்டு இருக்காரு. இந்த காலகட்டத்துல முருகப்பெருமானுடைய வழிபாடு செய்யறவங்க எண்ணிக்கை நாளுக்கு நாளும் அதிகரிச்சுட்டு தான் இருக்கு. முருகனுடைய கோவிலுக்கு நேரா போய் வழிபடுறவங்களுடைய எண்ணிக்கையும் சரி, முருக மந்திரங்களை தேடி தேடி படிக்கிறவங்களுடைய எண்ணிக்கையும் சரி அதிகரிச்சுட்டு தான் இருக்கு. அப்பேற்பட்ட முருகனுக்கு வழிபாடு செய்ய தை மாதத்துல வரும் தைப்பூச திருநாள் மிகவும் உகந்த ஒரு நாளாகும். இந்த தைப்பூசத்துக்கு முந்தைய நாற்பத்தி எட்டு நாள் விரதம் துவங்கி முருக பக்தர்கள் மண்டல விரதம் இருக்கிறது எப்பவுமே வழக்கம். இந்த வருஷம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுல பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி thaipusam வருது. அதனால நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்கிறவங்களும் இருபத்தி ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்களும் ஏற்கனவே விரதத்தை ஆரம்பிச்சிட்டு இருப்பீங்க. வாழ்க்கையில வளர்ச்சி கிடைக்க, செல்வம் பெருக, கடன் பிரச்சனையிலிருந்து விடுபட, பலவிதமான துன்பங்கள்ல இருந்தும் விடுபடவும் முருகப்பெருமான மனதார வேண்டி இந்த தைப்பூச விரதத்தை கடைபிடிக்கலாம். இந்த நாற்பத்தெட்டு நாள் இருபத்தி ஒரு நாள் விரதம் கடைபிடிக்க முடியாதவங்க ஒன்பது நாள் இல்லைன்னா ஆறு நாள் கூட விரதம் கடைபிடிக்கலாம். அப்படி எதுவுமே முடியாதவங்க உங்களால என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சு முருகப்பெருமான நினைச்சு தைப்பூச தினத்தன்னைக்கு விரதம் இருந்து வழிபட்டாலே போதும். தைப்பூச தினத்தன்னைக்கு விரதம் இருக்கிறதுக்கு முக்கியமா நீங்க செய்ய வேண்டியது அதிகாலையில எழுந்து குளிச்சு வீட்டுக்கிட்ட இருக்கிற murugan கோவிலுக்கு போய் எந்த கோரிக்கை நிறைவேறணும்னு விரதம் இருக்கீங்களோ அந்த கோரிக்கையை சொல்லி மனதார வேண்டிக்கோங்க. கூடவே நீங்க வீட்டுல இந்த மாதிரி மணப்பலகை மேல முருகனுடைய படம் இருந்தா அதை வச்சு சந்தனம் குங்குமம் பொட்டு வச்சு பூக்களால அலங்கரிச்சுக்கோங்க. இந்த வழிபாட்டை உங்க வீட்டு பூஜை அறையிலும் கூட நீங்க செய்யலாம். முடிஞ்ச வரைக்கும் முருகனுக்குரிய விளக்குகள் எல்லாம் இந்த நாள்ல ஏத்தி வைக்கலாம். ஓம் விளக்குகள், மயில் விளக்குகள் இதெல்லாம் ரொம்பவும் விசேஷமானது. சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லைன்னு சொல்வாங்க. என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி, என்ன வேண்டுதல் நிறைவேறணும்னாலும் சரி, கந்தனின் காலை பிடிச்சா வந்த வினையும் வருகின்ற வினையும் ஓடிடும். நாற்பத்தெட்டு நாள் இருபத்தி ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்க தினமும் கோவிலுக்கு போக முடியலனாலும் வீட்டிலேயே எளிமையா விளக்கேற்றி முருகனுடைய கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், திருப்புகழ் இந்த மாதிரியான முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை சொல்லி விரதத்தை கடைபிடிக்கலாம். இந்த மாதிரி எதுவுமே சொல்ல தெரியாதவங்க கூட நெற்றியில திருநீர் வைக்கும் போது மட்டும் இல்லாம எப்பவுமே மனதுக்குள்ள ஓம் சரவண பவங்கிற மந்திரத்தை சொல்லி விரதம் இருக்கலாம். விரதத்தை கடைபிடிக்கிறவங்க கண்டிப்பா அசைவம் சாப்பிடக்கூடாது. யார்கிட்டையும் கோபப்படாம அமைதியான சாந்த குணத்தோட இருந்து விரதத்தை கடைபிடிக்கணும். முருகனுடைய சிலை, வேல் இதெல்லாம் வீட்டுல வச்சிருந்தீங்கன்னா தைப்பூச தினத்தன்னைக்கு சிலைக்கும் வேலுக்கும் கண்டிப்பா அபிஷேகம் செய்யுங்க. பால் அபிஷேகம் செய்யறதுனால குடும்ப விருத்தி, குல விருத்தி ஏற்படும், சகல சௌபாகியங்களும் உண்டாகும். தயிர் அபிஷேகம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். எலுமிச்சை சாறுல அபிஷேகம் செய்யறதுனால யம பயம் நீங்கும். இளநீர் அபிஷேகம் மன அமைதி, குடும்பத்தில் நிம்மதியை கொடுக்கும். பிரபலம் அடையணும்னா பழ வகைகளை கொண்டு அபிஷேகம் செய்யலாம். கரும்பு சாறு உடல் நோய்களை நீக்கும். சந்தனம் பெயர் புகழ் அந்தஸ்து கிடைக்கும். பன்னீர் தொழில் வாழ்க்கையில வளர்ச்சி உண்டாகும். விபூதி சகல ஐஸ்வர்யங்களையும் உண்டாக்கும். மஞ்சள் தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்கும். குங்குமம் குலவிருத்தி, குடும்பத்துல சந்தோஷம் உண்டாகும். இதுல ஏதாவது ஒரு ஐந்து பொருட்களை மட்டுமாவது கொண்டு நீங்க அபிஷேகம் செய்யலாம். தைப்பூச தினத்தன்னைக்கு murugan படத்துக்கு முன்னாடி ஷட்கோண கோலம் போட்டு அதுல சரவண பவங்கிற சடாட்சர மந்திரத்தையும் எழுதி அதுல ஆறு விளக்குகளை ஏற்றி வைக்கிறது ரொம்பவும் விசேஷம். இந்த தினத்துல விரதம் இருக்கிறவங்க காலையில இருந்து மாலை வரைக்கும் எதுவுமே எடுத்துக்காம உபவாசம் இருந்து விரதம் இருக்கணும். முடியாதவங்க பால் பழம் மட்டுமே எடுத்து கூட விரதத்தை மேற்கொள்ளலாம். நாற்பத்தி எட்டு நாள் இருபத்தோரு நாள் விரதம் இருக்கிறவங்க தினமும் ஒருவேளை உணவை தவிர்த்து விரதம் இருக்கலாம். முடியாதவங்க மூணு வேளையும் சாப்பிட்டே விரதத்தை கடைபிடிக்கலாம். தினமும் தலைக்கு குளிக்க வேண்டிய அவசியம் இல்ல. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நாட்கள்ல கூட தலைக்கு குளிச்சா போதும். பெண்கள் வந்து மாதவிடாய் காலத்திலயும் இந்த விரதத்தை தாராளமா தொடரலாம். பூஜை அறை கிட்ட போகாம வெளியில இருந்தே முருகனை மனதார நினைச்சு முருக மந்திரங்களை சொல்லி விரதத்தை தொடரலாம். வீட்டை எப்பவுமே சுத்தமா வச்சுக்கணும். தினமும் காலையிலேயே எழுந்து குளிச்சிடணும். விரதம் கடைபிடிக்கும் நாள்ல முருகப்பெருமானுக்கு மஞ்சள் இல்லைன்னா சிவப்பு நிற மலர்களால அலங்கரிச்சு பூஜை செய்யறது ரொம்பவும் சிறப்பு. ஷட்கோண தீபம், வெற்றிலை தீபம் இதெல்லாமே ஏத்துறது ரொம்ப ரொம்ப விசேஷமானதாகும். தை மாதத்துல பூச நட்சத்திரத்துல வர்ற இந்த தினம் ஒரு சிறப்பான தினமாகும். தந்தையான சிவபெருமானுக்கு அவருடைய மகன் murugan பிரணவ மந்திர பொருளை உபதேசிச்சு சிவகுருநாதன் பெயரை பெற்று குருஸ்தானம் பெற்ற தினம் தைப்பூச தினம். இந்த நாள்ல தொடங்கும் நல்ல காரியங்கள் எதுவா இருந்தாலும் சிறந்த ஒரு பலனை கொடுக்கும். திருமண சம்பந்த பேச்சு, புது தொழில் வியாபார ஒப்பந்தங்கள் போன்றவற்றையெல்லாம் இந்த தைப்பூச நன்னாள்ல சிவபெருமான் முருகனை வணங்கி தொடங்கினாலே அவை எல்லாமே நிச்சயமா வெற்றி பெற்று உங்களுக்கும் பல நன்மைகளும் உண்டாகும். தைப்பூச தினத்தன்னைக்கு மாலையில தேங்காய் பூ பழம் வச்சு உங்களால முடிஞ்ச நெய்வேத்தியத்தை முருகனுக்கு படைச்சு விளக்கேற்றி வச்சு வழிபட்டு முருகனுக்கு நன்றி தெரிவிச்சு விரதத்தையும் நிறைவு செஞ்சுக்கலாம். தைப்பூசம் ரொம்பவும் சுபீட்சமான ஒரு நாள். இருபத்தேழு நட்சத்திரங்கள்ல பூச நட்சத்திரத்தின் அதிபதியான நவகிரகங்கள்லயே சுபகிரகமா திகழக்கூடிய குரு பகவான் ஆவார். அதனால இந்த தினத்துல முருகப்பெருமான வணங்குறதுனால முருகனுடைய அருளும் கூடவே குரு பகவானுடைய அருளும் சேர்ந்தே கிடைத்து நீங்க தொட்ட காரியங்கள் எல்லாமே பொன்னாகும், அற்புதம் ஏற்படும். முருகப்பெருமான் உங்க வாழ்க்கையும் பார்த்துப்பாரு. உங்களுக்கு குருவா இருந்து வழி நடத்தி சென்று உங்க வாழ்க்கையும் சீராக்கி படிப்படியா உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்வார். முருகப்பெருமானுக்கு பதினாறு விதமான காவடிகள் எடுக்கிறது இந்த நாளுடைய விசேஷம். பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி, சர்க்கரை காவடி, தீர்த்த காவடி, பறவை காவடி, மச்ச காவடி, மயில் காவடின்னு ஒவ்வொரு காவடிக்கும் தனித்தனியே பலன்கள் உண்டு. முருகனுக்கு பால் குடம் எடுக்கிறது, காவடி சுமந்து செல்லுதல், அழகு குத்துறது போன்ற நேர்த்தி கடன்களை செலுத்த விரும்புறவங்க இந்த நாள்ல செலுத்தலாம். தைப்பூச தினத்தன்னைக்கு மாலையில murugan கோவில்ல முருகனுக்கு அபிஷேகம் அர்ச்சனை செஞ்சு வழிபடணும். படைப்பில் நீரும் நீரிலிருந்து முதல் உயிரினமும் தோன்றிய நாள் தை மாத பூச நாள்ல தான் புனித நூல்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அதனாலேயே இந்த நாள்ல ஆலயம் தோறும் தெப்போற்சவம் நடைபெறும். இந்த தைப்பூச நன்னாள்ல திருப்புகழ், மகா மந்திர பூஜை, மகா ஸ்கந்த ஹோமம் இதையெல்லாம் செய்வதும் இதுல கலந்துக்கிறதும் மன விருப்பங்களை நிறைவேற்ற உதவும் மகா மருந்துகளாகும். இந்த விசேஷ தினமான தைப்பூச திருநாள முருகப்பெருமானுக்காக ஒதுக்கி மனதார வேண்டி விரதம் இருந்தாலே வாழ்க்கையில இனி மீதி இருக்கும் காலம் முழுவதும் murugan உங்களுக்கு உறுதுணையா இருப்பார். இந்த விரதத்தை ஒவ்வொரு வருஷமும் இருக்கிறது ரொம்பவும் சிறப்பு. அப்படி முடியாதவங்க வாழ்க்கையில ஒரு முறையாவது இருக்கிறது ரொம்பவும் நல்ல பலனை தரும். அதனால கண்டிப்பா இந்த வருஷத்துல வர்ற தைப்பூச திருநாளை தவற விடாம விரதம் இருந்து உங்க கோரிக்கைகள் அத்தனையும் murugan பாதத்துல வச்சு வேண்டிக்கோங்க. இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே ரொம்பவும் பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இதோட இந்த பதிவை இங்கே முடிச்சுக்கிறேன். மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.